ஒரு விருது கொடுத்துட்டாங்க அப்படின்னா விருது யாருக்கு கொடுத்தாங்கன்னு கேட்கறத விட அந்த விருது எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்குறாங்க. எப்போ நிறுவப்பட்டதுன்னு கேட்பாங்க, எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவார்டு கொடுத்ததுன்னு கேட்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டெப்த்தாக போகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வெற்றி நிச்சயம்ன்றது உறுதியான ஒன்று. டீட்டெயிலாக படிங்க. தமிழக மக்களுக்கு தமிழக அரசால் கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது தான் வந்து இந்த தகைசால் தமிழர் விருது. ஸோ இது வந்து எதற்காக கொடுக்குறாங்க, எப்போ கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ இனிஷியேட் பண்ணாங்க அப்படின்றத டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 27 ஜூலை 2021 தான் அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணுறாங்க. வருஷம் வருஷம் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர தினத்தை அன்னைக்கு ஆகஸ்ட் 15 அப்போ அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழும் ப்ளஸ் 10 லட்ச ரூபா பரிசு தொகையும் கொடுப்பாங்க. இதுதான் வந்து 2021 நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த விருது யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா தமிழினத்திற்கும் தமிழக வளர்ச்சிக்கும் மிக மாபெரும் பங்காற்றியவர்களுக்கு ஒரு பெருமைப்படுத்தும் விதமாக இந்த அவார்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. முதல் முதலா வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா திரு நா சங்கரையா. இவர் வந்து எம்எல்ஏவும் இருந்திருக்காரு. ஸோ இவரும் சரி, திரு இரா நல்லக்கண்ண ஐயாவும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் பொதுவுடைமை கட்சியை சார்ந்தவர்களாக தான் இருக்காங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி 2023 வந்து கி வீரமணி அவர்கள், இவர் வந்து திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ 2024 முனைவர் குமரி ஆனந்தன், இவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், காமராஜருடைய ஒரு தொண்டனாக இருந்து நிறையா பணியாற்றியிருக்கார். ஸோ இதுதான் வந்து வரிசையாக கொடுக்கப்பட்டது. 2021 சங்கரையா, 22 வந்து நல்லக்கண்ணு, 23 வந்து வீரமணி, 24 வந்து குமரி ஆனந்தன், 25 பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து இந்த வருடம் கொடுக்கப்பட்டது வந்து அதாவது KM Kader Moideen, இவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. இவருக்கு எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம வந்து கிளியராக பார்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரீசனாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது 2010 உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்றது கோயம்புத்தூர்ல. இங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு ஆய்வு கட்டுரையை வந்து வெளியிடுறாரு. தமிழ்நாட்டிற்கும் அரபு நாட்டிற்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை வந்து வெளியிடுறாரு. ஒரு தமிழினத்திற்கு மிகப்பெரிய பங்காற்றியவர்களுக்கு இந்த தகைசால் தமிழர் விருது வந்து கொடுத்துட்டு வராங்க. இந்த வருடம் இவருக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ இது வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பொறுத்துக்க பேஸ் பண்ணி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்த வருடம் இனிஷியேட் பண்ணாங்கன்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. எந்த டேட்ல கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம குரூப் 4 எக்ஸாம்லேயே டேட்டு மாதம் இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது வருடத்தை தவிர டேட்டு மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ இனிஷியேட் பண்ணாங்க. திரும்பவும் சொல்கிறேன், 27 ஜூலை 2021 ஆகஸ்ட் 15ன்னு போட்டுறாதீங்க. ஸோ அதே மாதிரி தேர்வு குழு யார் அப்படின்னா வந்து வருடம் வருடம் தலைமை பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து முதலமைச்சராக தான் இருப்பார். தமிழக வளர்ச்சித்துறையின் அமைச்சர் வந்து அதுக்கடுத்த நிலையில் இருப்பார். அதுக்கப்புறம் தலைமைச் செயலர் அவர்கள் வந்து இருப்பாங்க. இவங்க 3 பேர் தான் வந்து இந்த அவார்டுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க.